Hello friends, இன்றைக்கி ரொம்பவே ஒரு ஹெல்தியான வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலில் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், நம்மளோட சேனலில் அரிசி சேர்க்காம தான் நான் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எல்லா ரெசிபீஸுமே நான் முடிஞ்ச அளவுக்கு கார்போஹைட்ரேட்ஸை குறைச்சி தான் செஞ்சிட்ருக்கேன். ஏன்னா கார்போஹைட்ரேட்ஸ் கம்மியாக சாப்பிட்டு ப்ரோட்டீன்ஸ், ஃபைபர்ஸ் எல்லாம் எடுத்துக்கும் போது நல்லாவே வெயிட் லாஸ் ஆகும். அதுக்காக ஒரு நாளைக்கு ஒரு கிலோ குறையுமா அந்த மாதிரி கிடையாது. இது போல் ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரும்போது நம்மளோட லைஃப் ஸ்டைலே வந்து சேஞ்ச் ஆகும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட் நம்மளுக்கு சாப்பிட்றது போல் வரும். இது போல் சாப்பிடும்போது உடம்புல இருக்கிற நிறைய பிரச்சனைகள் தீரும். அதே போல் சத்தான உணவும் சாப்பிட்லாம். இந்த ஷார்ட்ஸோட ஃபுல் வீடியோ லிங்க் நான் கீழே பின் பண்ணியிருக்கேன், பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.